அண்மை செய்தி. திமுக செயற்குழு கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறார். அவர் பேசியவற்றின் சாராம்சங்களை பார்க்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் எந்த தேர்தலிலும் நாம் தோற்கவில்லை. திமுகவுக்கு மகளிர் ஆதரவு அபரிமிதமாக இருக்கிறது. சமூக வலைதளங்களில் நம்மை நாம் வலுப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாம் வெற்றி பெறுவோம், முதலிடம் பெறுவோம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறார். நம் கூட்டணி நாளுக்கு நாள் வலுவாகிக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் பெறும் வெற்றி தமிழ்நாட்டுக்கான வெற்றி மட்டுமில்லை, இது இந்தியாவுக்கான வெற்றியாக இருக்கும் என்றும் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு அணியும் வெற்றிக்கு பாடுபடும். இருநூறு இல்லை இருநூற்றுக்கும் மேல் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தன. இந்நிலையில் துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் உரை நிகழ்த்தியிருக்கிறார். அவர் பேசியவற்றின் முக்கிய அம்சங்களை பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் எந்த தேர்தலிலும் நாம் இதுவரை தோற்கவில்லை. திமுகவுக்கு மகளிர் ஆதரவு அபரிதம் அபரிமிதமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் நாம் வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முருகேசன் இணைகிறார். முருகேசன், பல்வேறு அம்சங்களை பட்டியலிட்டு பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். கூடுதல் விவரம் என்ன?
திலகவதி, திமுக தலைவராக மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு அவர் தலைமையில் நடக்கக்கூடிய முதல் செயற்குழு கூட்டம் என்று இந்த குறிப்பிடலாம். ஏன்னா இதற்கு முன்பு கடந்த காலங்களில் வந்து செயற்குழு பொதுக்குழு இரண்டும் இணைந்தே நடைபெற்றுகிறது. தனிப்பட்ட முறையில் செயற்குழு என்பது முதல் முறையாக தற்போது தான் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட எண்ணூத்தி எண்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பங்கேற்கிறார்கள். பனிரெண்டு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து முக்கிய பணியாக ஆட்சி கட்சியுடைய வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. திமுக செயற்குழு இதுவரை வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பேசியிருக்கிறார்கள். பல்வேறு கருத்துக்களை வந்து ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த திமுக காரனும் அமைச்சரிடம் போய் நின்றதில்லை. ஆனால் தற்போது வெக்கமானம் எதுவும் இல்லாமல் திமுக அமைச்சரிடம் வந்து டெண்டர் மற்றும் டிரான்ஸ்பர் கேட்ட அதிமுக வந்து வருஷம் வந்து செல்கிறார்கள் என்ற கருத்தை எல்லாம் வந்து இந்த கருத்தில் நிர்வாகிகள் பேசி செயற்குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் பலர் பேசியிருக்கார்கள். ஐம்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது சதவீதமான வாக்குகள் நாம் அதிகமாக பெறுவோம் என்ற கருத்தையும் ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மு க உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த கூட்டத்தில் வந்து அவருடைய தரப்பில் பல்வேறு கருத்துக்களை குறிப்பிட்டார். குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற எந்த தேர்தலில் நாம் தோற்றதில்லை என்றும், மகளிர் ஆதரவு திமுகவுக்கு அமோகமாக இருக்கிறது என்றும், சமூக வலைதளங்களில் நம்மை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்ற கருத்தையும் பதித்தாரு. மேலும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து இருபத்தி ஒரு தொகுதியில் நாம் வெற்றி பெற்று முதலிடம் பெற்றோம். அதே போன்று முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். நமக்குடைய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் வந்து இருநூறு தொகுதியில் மட்டுமில்ல இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதிக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெறுவோம். அதே போன்று இந்த வெற்றியானது தமிழகத்தில் நாம் வரக்கூடிய வெற்றியானது இந்தியாவுக்கான வெற்றி என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார் திலகவதி.
முருகேசன், இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற இந்த முழக்கத்தை தொடர்ந்து திமுக கூட்டணியினர் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பவுமே அவர் பல்வேறு சாதகமான அம்சங்களை பட்டியலிட்டிருந்தார். இதுல இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவர்கள் சொல்லக்கூடியது எதன் அடிப்படையில அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து அரசியல் நோக்கர்கள் மத்தியில எழுப்பப்பட்டிருக்கும். அதுக்கும் ஒரு விடை போன்ற ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறார் உதயநிதி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதனை சட்டப்பேரவை தொகுதிகளாக பிரிக்கும் போது அதுல இருநூற்று இருபத்தி ஓரு இடங்கள்ல இருநூற்று இருபத்தி ஒரு தொகுதிகள்ல நாம் முன்னிலை பெற்றிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறார். அது குறித்து விளக்க முடியுமா முருகேசன்?
அதாவது தற்போது வரக்கூடிய இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தல் வந்து அனைத்து கட்சிக்கும் ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வந்து நடிகர் விஜய் புதிதாக கட்சி களம் காணும் நிலையில் வந்து வழக்கமாக கூட்டணி என்பது கொள்கை அடிப்படையில் தான் வந்து கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த காலகட்டத்தில் தற்போது விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நான் பங்கு கொடுத்தேன், என்னோட கூட்டணிக்கு வாருங்கள் என்று ஒரு அஜெண்டாவை முன்வைத்திருக்கார். எனவே வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சில கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகளாம் முடிவெடுத்திருக்கிற சூழலில் தற்போது வந்து கூட்டணி அமைப்பதிலே மிகப்பெரிய சவாலான விஷயமாக தற்போது ஒரு சூழல் இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் பேசும்போது கூட வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி நிலவக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்று குறிப்பிட்டார். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்து திமுகவினர் வந்து இரண்டு முனை போட்டி தான் நிலவும் என்ற கருத்தை வாதத்தை முன்வைத்து வருகிறார்கள். ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மும்முனை போட்டி நிலவி வந்த சூழலில் தற்போது அதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நிலவும். அதே போன்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷமும் முன்வைக்கப்படும். இந்த அடிப்படையில் தான் வந்து தற்போது வந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வந்து விஜய் கட்சிக்கு சென்று வாரா மாட்டாரா என்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையில் வந்து அதற்காக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட சூழ்நிலை தான் தற்போது இந்த மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. எனவே இருநூறு தொகுதிகள் இலக்கு என்ற அடிப்படையில் தான் தற்போது இவர்கள் பேசுகிறார்கள். கூட்டணி கட்சிகள் அனைத்தும் தம்மிடம் தான் இருக்க வேண்டும், ஒருமித்த கருத்தோடு இதே தொடர்ந்து செயல்பட்டால் நாம் வெற்றி பெறுவோம் என்ற இலக்கோடு வந்து திமுக வந்து செயல்பட்டு வருகிறது. அதே தான் என்னென்ன நலத்திட்டங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்து ஒரு புத்தகமாக வெளியிட்டு செயற்குழு உறுப்பினர் அனைவரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய தேர்தல் முன்வைப்போடு இருநூறு தொகுதியில் வெற்றி பெற வேண்டிய இலக்கோடு வந்து அனைவருக்கும் ஒரு உத்வேகம் கொடுத்த வகையில் தற்போது இன்னும் சிறிது நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்றிருக்கிறார். திலகா.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முருகேசன்.